கடந்த ஐந்து ஆண்டுகளும் முந்தைய ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் செய்த தவறு இன்று பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகி வெண்ணமலை கோயில் நில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியாத அளவிற்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மிக தவறாக பல்வேறு குளறுபடிகளோடு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எந்த ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்டதோ, எந்த ஆட்சியில் நீதிமன்றத்தினுடைய அங்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் குளறுபடிகளாக தாக்கல் செய்யப்பட்டதோ, அவர்களே அந்த பகுதி மக்களை சந்தித்து ஏதோ மீண்டும் அவர்கள் வந்தால் அவர்களை காப்பாற்றுவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டு பத்தொன்பதில் வந்த அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இன்று வரை அந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சருடைய நல்லாசியோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றோம்.